ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வோடாஃபோன்
ஹலோ, ரிங் லைட் ஒன்று வாங்கணுமோ?
இருட்டு ரூம்புல எல்இடி லைட்ட போட்டுட்டா, எனக்குன்னு பிறந்தவ நீதான். ஃபு, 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 ஃபு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? ஸோ நம்ம வந்து ரொம்ப நாள் கழித்து லைவ் வந்திருக்கிறோம். ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து வியூஸ் வந்து எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, யூடியூப் சேனல்ஸில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அது எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். எப்படி யூடியூப்ஸில் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம வியூஸ் அதிகமாக்குறது, சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, நீங்கள் சேனல் வச்சுருக்கிறீங்க, உங்களுக்கு சேனலில் வந்து அதிகமாக வியூஸ் வர மாட்டேங்குது, வியூஸ் வந்தாலும் சப்ஸ்கிரைபர்ஸ் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி டவுட்டு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து அதை ஃபுல்லாக எப்படி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு போடுறியோடா? லைவ்ல இருக்கியோ? அப்ப இது வீடியோவா வருமோ நான் பேசுறது? சீ.
ஸோ இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்கள் யாராவது யூடியூப் சேனல் வச்சுருந்தாலும், ஸோ இப்போ தான் பிகினர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தேவைப்படுது, அவங்க வந்து சேனலை வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு வந்து நல்ல கைட்ஸ் தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள். நம்ம வந்து ஃப்ரீயாகவே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் என்னென்ன டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்டில் சொன்னால் தான் நம்ம அதை பற்றி நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். நிறைய பேர் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சில பேர் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லை ரொம்ப நாள் வீடியோ போடாமல் விட்டுட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிப்பாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம வந்து மேனேஜ் பண்ணி எப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்களுக்கு நல்ல சப்ஸ்கிரைபர்ஸையும் நல்ல ரீச்சையும் முதல்ல ரீச் கொண்டு வரணும். ஸோ ரீச் கொண்டு வந்துருச்சுன்னா தானாக சப்ஸ்கிரைபர்ஸ் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த முதல்ல அந்த ரீச் எப்படி கொண்டு வரணும், வியூவர்ஸ் எப்படி உள்ளே இழுத்துட்டு வரணும் அப்படிங்கிற வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்ல சொல்ல தான் நம்ம வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
நான் பேசவா? நான் உன்னை திட்டவா?
ஸோ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இப்போ பண்ணக்கூடிய நிறைய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீடியோஸ் ப்ராப்பர் இல்லாமல் போட்டுட்ருக்குறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அந்த கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். யூடியூப்ங்கிறது வந்து ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்ம். ஸோ இந்த யூடியூப்பில் வந்து நீங்கள் கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் அதிகமான பணம் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த ஏர்னிங் வந்து உங்களுக்கு உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்புக்கு வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட்ஸ் வந்து இந்த யூடியூப் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம தான் அதில் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணி நம்ம பண்ணணும். எப்போவுமே யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் இறங்க போகும்போது தயவு செஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி யூடியூப் தான் கெதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறங்கிடாதீங்க. செகண்ட் டைம் ஃப்ரெஷ்ஷாக இறங்குறவங்க வந்து கம்பல்சரி யூடியூப்பை வந்து ஒரு செகண்டரி இன்கம்மாக பார்த்து தான் இறங்கணும். ஸோ அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம யூடியூப்பை நம்பி நான் இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடக்கூடாது.
நம்ம என்றைக்குமே வந்து யூடியூப் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்கம் சொல்லிட்டு இறங்கக்கூடாது. யூடியூப்பை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வச்சு நம்ம ப்ராசஸ் பண்ணணும். நீங்கள் என்ன கண்டென்ட் பண்ண போகிறீங்கிறதுல வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இப்போ வந்து எல்லாருமே பண்ணுறாங்க, நானும் ஏதோ ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிடணும். முடிவு பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். சரி, நான் வந்து ஃப்ரெஷராக இருக்கேன், எனக்கு யூடியூப்பை பற்றி எப்படி தெரில, எப்படி பண்ணணுன்னு தெரில அப்படின்னா, ஸோ அதுக்கு எல்லா விதமான கைடுமே வந்து யூடியூப்பில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ எப்படி ஷூட் பண்ணணுன்னாலும் அதை பற்றியும் இருக்குது. நீங்கள் வந்து எடிட் பண்ணுறதுக்கு இருக்குது, மொபைல் ஆப் மூலமாக எடிட் பண்ணுறது இருக்குது, லேப்டாப் இருக்குன்னா லேப்டாப் மூலமாக எடிட் பண்ணுறதுக்கு ஆப்ஸ் இருக்குது. இப்போ நம்ம அடுத்த வந்து நம்ம மொபைல் மூலமாக எப்படி வீடியோஸை எடிட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற சீரீஸ் நம்ம போட போகிறோம். ஸோ நம்ம சேனல்லையும் அடுத்தடுத்து வீடியோக்கள் போட போகிறோம். ரொம்ப கேப், ரொம்ப லாங் கேப் விட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூஸாக நம்ம வந்து நம்ம சேனல்ஸில் வந்து வீடியோஸ் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுடைய என்ன சொல்கிறது, கண்டென்ட்டில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ பிகினர்ஸ்க்கு வரோம். பிகினர்ஸ் உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது யூடியூப்பில். சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன கண்டென்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி என்றைக்குமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிப்பேர் ஆகி தான் யூடியூப்குள்ளே நுழையணும். யூடியூப்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் ப்ரிப்பேர் ஆகக்கூடாது. நிறைய பேர் இதுவும் ஒரு மிஸ்டேக், இது ஒரு விதமான மிஸ்டேக். ஸோ இதுவும் நிறைய பண்ணுவாங்க. அதாவது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருவோம், இல்லை அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க எல்லோரும் பண்ணுறதையும் பார்த்துட்டு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஈஸி தானே அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அதுதான் கிடையாது, மற்றதெல்லாம் ஈஸி கிடையாது. எல்லாமே கற்றுக்கிறது தான். இது வந்து அவங்களால தான் முடியும், நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்க முடியாது. எல்லாமே நம்ம கற்றுக்கலாம், கற்றுக்கிற முடியாதுன்னு எதுவும் கிடையாது. ஸோ ஆனால் நம்ம கற்றுக்கிட்டு இறங்கணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம மேலே போய்கிட்டே இருக்கலாம். நம்ம ட்ராப் ஆகுற கீழே விழுகணும் அப்படிங்கிற அவசியமே வராது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து யூடியூப்குள்ளே நுழைய போகிறீங்கன்னா உங்களுக்கு எடிட்டிங் தெரிஞ்சாகணும். இன்னொரு ஆளை நம்பி நீங்கள் உள்ளே இறங்கவே கூடாது. உங்களுக்கு ஒர்க் லோடு அதிகமாகிருச்சு, நான் வீடியோ எடிட் ஷூட் பண்ணுறதுக்கே எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் இன்னொரு ஆள்கிட்ட எடிட் பண்ண கொடுக்குறேன், எனக்கு அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி இன்கமும் வருது, அதுக்கு தகுந்த மாதிரி வியூஸும் வருது, சேனலும் நல்லா க்ரோத்தாக இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. எதுக்குமே இல்லை, நான் புதுசாக ஆரம்பிக்கிறேன், நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன், எடிட்டர் ஒரு ஆளை வச்சு நான் அவருக்கு சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னா அது சிரமம். ஸோ எப்போவுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன சோர்ஸ் நம்மள்கிட்ட இருக்குது, நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து கேமரா வீடியோ ரெக்கார்டிங் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும், ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் எடிட்டிங் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிள் தான். ஃபோனில் எடிட் பண்ணுறதுக்கெலாம் ஏகப்பட்ட கினிமாஸ்டர், ஃபிலிமோரா, அதுக்கப்புறம் நான் மேக்ஸிமம் கினிமாஸ்டர் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், வீடியோ நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அதனால் வந்து கினிமாஸ்டர் தான் யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் அதுவே வந்து ஒரு ப்ரொஃபஷனல் லெவலுக்கு தான் இருக்கும். அதனால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இந்த டிரான்சாக்ஷன் போட்டு இந்த ஷார்ட்ஸ் இதுக்கெலாம் எடிட் பண்ணுவாங்கல்ல, ரீல்ஸ்லாம் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி பண்ணுறது கினிமாஸ்டரில் முடியாது. கினிமாஸ்டரில் பண்ணலாம், பட் அந்த மாதிரியான எஃபெக்ட்ஸ் வந்து கினிமாஸ்டரில் கிடையாது. டிரான்சாக்ஷன் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், மற்ற விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கினிமாஸ்டரில் கிடையாது. பட் ஸ்டாண்டர்டாக ஒரு வீடியோ, ஒரு சேனல், ஒரு நம்ம வந்து ஒரு vlogging பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம், ஒரு நார்மலாக ஒரு யூடியூப் சேனலில் உள்ளது வந்து ஸோ ரீல்ஸை தவிர்த்து மற்ற என்னென்ன பண்ணுமோ ஸோ அந்த இதெல்லாம் வந்து நம்ம கினிமாஸ்டரில் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இதாகவும் இருக்குது. அதனால் அதை தெரிஞ்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு லைட்டிங்ஸ், நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறீங்க, வெளியில் போய் ஷூட் பண்ண ஓகே, அது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சேனல் நீங்கள் நடத்த போகிறீங்களோ அந்த சேனலுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முதல்ல அந்த சேனலை வாட்ச் பண்ணுங்கள் கம்ப்ளீட்டாக. ஒரு டைம் எடுத்துக்கிறேங்க. இவங்க எப்படி தம்ப்நெயில் வைக்கிறாங்க, எப்படி அந்த வீடியோகளுக்கு வந்து டைட்டில்ஸ் வைக்கிறாங்க. இப்போ டைட்டில் வச்சு ஒரு டைட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, அந்த டைட்டில் பார்த்ததுக்கப்புறம் டைட்டிலுக்குள்ளே வீடியோக்குள்ளே போகிறீங்க. வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறம் அவங்க என்ன மேட்ரு சொல்கிறாங்க. இப்போ டைட்டில் நீங்கள் ஒன்று பார்த்துருப்பீங்க, இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் வாழ்நாள் முழுக்க பார்த்துருக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் இருக்கும். ஆனால் உள்ளே போன உடனே வேறு ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க சொல்கிற விஷயத்த நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க டைட்டில். ஆனால் அவங்க சொல்கிற விஷயம், உதாரணத்துக்கு வந்து இதை மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் போய் பார்த்தோம்னா ஒரு விஷயத்த மூமெண்ட்டை பற்றி பேசியிருப்பாங்க. ஏன்னா அந்த விஷயத்த நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ எதுக்கு எப்படி டைட்டில் வைக்கிறாங்க, அந்த டைட்டில் எப்படி அட்ராக்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எடிட்டிங் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஷூட் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடியோ நீங்கள் மேக் பண்ண கற்றுக்கிட்டீங்க. அடுத்த ஸ்டெப்பு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து எடிட் யூடியூப்குள்ளே வீடியோ செஞ்சாச்சு, அப்லோட் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அந்த வீடியோவை வியூவர்ஸ் வந்து பார்க்க வைக்கணும். இப்போ நீங்கள் வச்சுருக்கிற வீடியோங்கிறது வந்து ஒரு புக்குன்னு நினச்சிக்கிறேங்க. நம்மளுக்கு வந்து இந்த வார இதழ், மாத இதழ்னு சொல்லிட்டு மெகாசின்ஸ் வரும்ல, அந்த மாதிரி ஒரு புக்குன்னு நினச்சிக்கிறேங்க. இந்த புக்கை வந்து நீங்கள் வந்து வாங்கி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஃப்ரண்ட் பேஜ் அட்டைப்படம்னு சொல்லுவாங்க. அந்த அட்டைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 70 பக்க புக்குன்னு வச்சுக்கிறோமே, 30 பக்க புக்குன்னு வச்சுக்கிறோம், ஓகேங்களா? ஆனால் அட்டைப்படத்தில் பார்த்தீங்கன்னா 30 பக்கத்துக்கும் ஒவ்வொரு பேஜுக்கும் ஒவ்வொரு கண்டென்ட் இருக்கும், ஒவ்வொரு நியூஸஸ் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து அட்டைப்படத்தில் மெயினான ஒரு கேரக்டர் போட்டு, மெயினான ஒரு படத்தை போட்டு ஒரு 4-5 பிட்டு நியூஸ் தான் இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் எந்த இது பார்த்தாலும் சரி 4-5 பிட்டு நியூஸ் தான் இருக்கும். ஒரு மெயினான ஒரு எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுற ஒரு கேரக்டரோ ஒரு இமேஜோ போட்டு அதை வச்சுட்டு மற்ற குட்டி குட்டி இதை வச்சு ஒரு ஷாக்கிங்காக என்ன ஏது அப்படின்னு முடிகிற மாதிரி, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முடிகிற மாதிரி நீங்கள் நிறைய மேகாசின் வாங்கி படிச்சிங்கன்னா தெரியும்.
ஸோ இந்த மாதிரி டைட்டில் வச்சுருப்பாங்க. அப்போ வேகமாக அந்த புக்கை வாங்கி படிப்பாங்க. ஸோ ஒரு 30 பக்கம் உள்ள ஒரு புக்கு விற்கிறதுக்கு ஒரு அட்டைப்படம் ரொம்ப மெயினாக இருக்குது. அந்த அட்டைப்படம் வாசகர்களை, அதாவது வியூவர்ஸை வந்து ரீடர்ஸையும் அட்ராக்ட் பண்ணிருச்சு அப்படின்னா, அதே மாதிரி ஒரு யூடியூப் சேனலுடைய தம்ப்நெயில் ஒரு வியூவர்ஸை இழுத்துருச்சுன்னா உங்கள் வீடியோவுக்கு வியூஸ் வந்துடும். அவங்க வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து வீடியோ பார்த்தாலும் இப்போ உங்கள் வீடியோ வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 5 நிமிஷத்துக்கு ஒரு கண்டென்ட் போட்டிருக்கீங்க. இந்த 5 நிமிஷத்துக்கு அந்த வியூவர்ஸ் வந்து அந்த கண்டென்ட்டை பார்க்குறதுக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் வர வைக்கணும். ஒன்று தேவையின் பால் பார்க்குறவங்களும் இருக்காங்க, ஆனால் தெரிஞ்சுக்கிறணும்னு பார்க்குறவங்க இருக்காங்க. இந்த தேவை இருக்குன்னா நம்ம எப்படி உளறி உளறி பேசினாலும் என்ன மேட்ரு சொல்கிறாங்கிறத மேட்ரை பார்த்துக்கிட்டே வருவாங்க. அந்த தீம் என்ன, எதை பற்றி சொல்லியிருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சு காட்டுற மாதிரி இருக்குன்னா எப்படி செய்கிறாங்கிற பார்ப்பாங்க. நம்ம சொல்கிறத பார்க்க கூட மாட்டாங்க, எப்படி செய்கிறதுங்கிற மட்டும் பார்த்துருவாங்க. ஆனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறணும், புதுசாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அதை இன்ட்ரெஸ்ட்டாக சொல்ல வைக்கணும். அதே இந்த தெரிஞ்சு ஃபஸ்ட்டு பார்க்குறாங்கல்ல, என்ன செய்கிறீங்க கிடையாது பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக சொன்னீங்கன்னா அவங்களும் உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸாக மாறுவாங்க. இப்போ தான் நம்ம வந்து வியூவர்ஸாக வந்தவங்களை சப்ஸ்கிரைபர்ஸாக மாற்றணும். அதே சமயத்தில் என்கேஜாகவும் வைக்கிறதுக்கு ஒரு விஷயம் பண்ணணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு 30 செகண்டு, ஓகேங்களா, 20ல இருந்து 30 செகண்டு இந்த ஃபுல் வீடியோவில் நீங்கள் என்னென்ன கண்டென்ட் பேச போகிறீங்களோ அந்த கண்டென்ட்டை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் அதே சமயத்தில் ஆஹா அப்படியா என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து வியூவர்ஸ் மைண்டில் உருவாக்குற விதத்துலையும் நீங்கள் வந்து பேசணும். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி நம்ம இந்த மாதிரியான பார்க்க போகிறோம், இப்படி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா, இந்த மாதிரி வந்திருக்கா, இந்த மாதிரி போயிருக்கா, ஸோ இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகும்போது ஒரு க்யூரியாசிட்டி வந்து உருவாயிரும், அவங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் உருவாயிரும், ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஓகே, என்ன சொல்ல போகிறாங்க. இப்போ நீங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, 5 நிமிஷம் 30 செகண்ட் போயிடுச்சு. அடுத்த ஒரு நிமிஷம் வருதுன்னு நினச்சிங்களேன், 1.5 நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் நல்லா போய்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு ஒரு இடத்துல வந்து மொக்க போடுற மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து ஸ்கிப் பண்ணி அடுத்த நிமிஷத்துக்கு போவாங்களே தவிர உங்கள் வீடியோ விட்டு வெளியே வர மாட்டாங்க. மறுபடியும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் அந்த இடத்துல நிற்பாங்க வியூவர்ஸ், அந்த வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் நீங்கள் வந்து மொக்க போடுற மாதிரி தெரிஞ்சு அப்படின்னா மறுபடியும் ஸ்கிப் பண்ணி அடுத்து போவாங்க. இப்போ நீங்கள் தொடர்ந்து மொக்கையாகவே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த கண்டென்ட்டுக்கு சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறீங்க, அல்லது அதே கண்டென்ட்டாக இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல் இல்லாத மேட்டரையும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க அந்த வீடியோஸை கண்டினியூ பண்ண மாட்டாங்க, டக்குன்னு வெளியாயிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஓரளவுக்காவது அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டீங்க, ஓகே பரவாயில்லையே யாருமே சொல்லாத விஷயத்த நம்மளுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட வியூவர்ஸ் என்ன செய்வாங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. ஓகே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவோம், இந்த கண்டென்ட் நம்மளுக்கு வந்து பிற்காலத்தில் தேவைப்படும், அல்லது இவங்க இது வேறு என்ன மாதிரியான கண்டென்ட் போட்டாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு. இன்னொன்று ஒருத்தவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த ஒரு வீடியோலேயும் சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் போட்ட ஏற்கனவே போட்ட பழைய வீடியோக்களை கீழே சஜஷனில் இருக்கும், அல்லது உங்கள் சேனலுக்குள்ளே போயிட்டு அதை பார்த்து அதில் இருந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸை பார்த்து ஓகே பரவாயில்ல இந்த அளவுக்கு ஒரு நல்ல டீட்டெயிலிங்காக விஷயங்கள் பேசியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் ஆவாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, மோர் வீடியோஸ்க்கு வந்து மோர் வியூஸும் கிடைக்கும், அதே சமயத்தில் நல்ல என்கேஜும் கிடைக்கும். என்கேஜ் கிடைக்க போகும்போது அந்தந்த பழைய வீடியோக்கள் நல்ல யூடியூப் உடைய அல்காரிதத்தில் வந்து மேலே மேலே வர்றதுக்கும் மற்றவங்களுக்கு சஜஷனில் போய் நிற்கிறதுக்கும் இது வந்து வசதியாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல ஒரு ரியல் டைம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, வருவாங்க, பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து நம்ம அப்லோட் பண்ணுற அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்பாங்கன்னா சொல்ல முடியாது. ஸோ அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரியான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து லைஃப் டைம் நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ்லேயும் நிறைய பேச போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் கூட நான் அதிகமாக ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாபாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.